டேவிட் ஆத்து பக்கத்துல இருந்து கொஞ்சம் மண் எடுத்து அதை தண்ணியில் நல்லா கழுவி பார்க்குறாரு. அதுல கொஞ்சம் கோல்டு கிடைக்குது. கண்டிப்பா அந்த இடத்துல கோல்டு மைன் இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. இப்ப மறுபடியும் வேற ஒரு இடத்துல தோண்டி அதை தண்ணியில போய் வாஷ் பண்ணி பார்க்கும்போது அதுல இருந்து அவருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. இப்ப அவர் தோன்ற இடம் தப்பான இடம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டுட்டு ஆல்ரெடி தோண்டின இடத்துல போய் தோன்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் குறிச்சு வச்ச ஸ்பாட்ல 4 ஸ்பார்க் கிடைக்குது. அதுக்கப்புறம் 5 கிடைக்குது. அதுக்கப்புறம் 7 கிடைக்குது. அப்புறம் 12 கிடைக்குது. கடைசியா 3 கிடைக்குது. அதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்கல. இதுக்கு மேல அந்த இடத்துல தோன்றது வேஸ்ட்னு புரிஞ்சுக்கிறாரு. வேற வேற ஸ்பாட்ல தோண்டி பாக்குறாரு. ஆத்துக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லி தோண்டி பாக்குறாரு. எதுவுமே கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் தேட ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. கடைசியா ஒரு இடத்துல மட்டும் விடாம தோண்டிட்டே இருக்காரு. அவரோட விடாமுயற்சிக்கு அங்க ஒரு சின்ன கோல்டு கிடைக்கும். அந்த சின்ன பீஸ் ஆஃப் கோல்டை பார்த்ததும் அவருக்கு ஆர்வம் இன்னுமே அதிகமாயிரும். அதை அவரோட பேக்ல போட்டு இன்னும் தோண்டுவாரு. அப்போ அவரோட கைக்கு ஒரு கல்லு கிடைக்கும். அது உடைச்சு பார்த்தா அதுக்குள்ள கோல்டு அதிகமாவே இருக்கும். அதை பார்த்ததும் இவருக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கும். இன்னும் அதே இடத்துல தோண்டினா அதிகமா கிடைக்கும் தோண்டிட்டே இருக்காரு. அவர் நினைச்ச மாதிரி கோல்டு அந்த இடத்துல அதிகமாவே இருக்கு. திடீர்னு பின்னாடி இருந்து யாரோ பேசுவாங்க. பார்த்தா துப்பாக்கி வச்சு இவரை மிரட்டிட்டு இருப்பான். அப்போ திடீர்னு குண்டு சவுண்டு கேட்கும். பார்த்தா இவர் அந்த குழிக்குள்ள கிடப்பாரு. இவனும் அவருக்கு உயிர் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கான். அதே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பான். அவர் உடம்புல சுத்தமா அசைவு இல்லாதனால அவருக்கு உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ள கூச்சிடுறான். பார்த்தா அவர் உயிரோட தான் இருப்பாரு. இவனை ஏமாத்தறக்காக அவ்வளவு நேரம் நடிச்சிட்டு இருப்பாரு. அவனை கீழே தள்ளி விட்டு அவன் கையில இருக்க கன்னை புடுங்கி அவனை சுட்டுறாரு. அவனும் அங்கேயே செத்துடுறான். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மூட்டை கோல்டு எடுப்பாரு. கோல்டு எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் அவனை உள்ள தள்ளி விட்டு மண்ணை மூடிடுறாரு. அதுக்கப்புறம் அவரும் ஜாலியா பாட்டு பாடிட்டு அந்த இடத்த விட்டு போயிருவாரு.